ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. அன்பு குழந்தையே,
உன்னை நான் தானே தேர்ந்தெடுத்தேன். என்னை உன்னை வணங்கச் செய்தேன் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன் கர்ம வினைகளை தீர்க்கவும் நல்ல வழிகளை நான் சொல்ல மாட்டேனா? உன் கர்ம வினைகளையும் நான் தீர்க்கச் செய்வேன். விரைவில் உன் மனக்கவலைகள் எல்லாவற்றையுமே அகற்றி உன்னுடைய வாழ்வை அமைதியாக மாற்றித் தருவேன். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தரப்போகின்றேன். மகிழ்ச்சியோடு நீ இருக்கப் போகின்றாய். உன்னுடைய பிரார்த்தனை மற்றும் விரதத்தின் பலனாக உனக்கு தருவதற்காக நான் ஒன்று எடுத்து வைத்திருக்கிறேன். விரைவில் உனக்கான சரியான காலங்கள், சூழல்கள், நேரங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டு அது உன் கையில் வந்து சேர்க்கப்படும். அது என்ன என்று யோசித்து பார்க்கிறாயா? அது நீ என்னிடம் விரும்பி கேட்டது. எப்போது தருவாய் அப்பா என்று என்னிடம் ஏக்கத்துடன் கேட்டது. அது உனக்கு கிடைக்கும் நேரத்தையும் காலத்தையும் சரியான சூழலையும் உருவாக்கி கொண்டிருக்கிறேன். அதெல்லாம் கூடி வரும்போது நிச்சயம் உன் வாழ்க்கையில் அது சேர்க்கப்படும். உன் கையில் அது கொண்டு வந்து கொடுக்கப்படும். உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது யார் தடுத்தாலும் உன் அப்பா விட மாட்டேன். அது உன் கையில் வந்து சேரும் வரை நிதானமாக இருக்க வேண்டும். நீ உன்னுடைய விரத காலங்களில் முன்பை விட நல்ல முறையில் நான் உன்னோடு இருப்பதை நீ நிச்சயம் உணர்ந்திருப்பாய். உண்மைதானே? உன் பிரார்த்தனை விரதத்தின் பலனாக நான் உனக்கு கொடுக்கப் போவதை யாரிடமும் சொல்லாமல் பத்திரமாக வைத்துக்கொள். அது உனக்கு மட்டுமே தெரிந்த ரகசியமாக இருக்கட்டும். யாரிடமும் இந்த ரகசியத்தை நீ வெளிப்படுத்தி விடாதே. இது உனக்கானது, உனக்காக மட்டுமே எடுத்து வைக்கப்பட்டது. இந்த ரகசியம் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த ரகசியம் உன்னோடு இருக்கட்டும், வெளிப்படுத்தி விடாதே தங்கமே. ஏன் ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றுதானே கேட்கின்றாய்? எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கும்போது இதற்கும் ஒரு காரணம் இருக்காதா? என் குழந்தைக்கு தெரியும், என் அப்பா எது சொன்னாலும் அது ஒரு நன்மை இருக்கும் என்றும் ஒரு காரணம் இருக்கும் என்றும் உனக்கே தெரியும். இருந்தாலும் ஏதோ ஒரு ஆவல் நீ என்னிடம் கேட்கின்றாய். நிச்சயம் ஒரு காரணம் இருக்கிறது. அது உனக்கு தெரிய வரும் நேரத்தில் தெரியட்டும். அதுவரை கொஞ்சம் பொறுமையை காத்துக்கொள். நீ எதற்காக நீண்ட நாட்களாக என்னிடம் எதிர்பார்த்து காத்திருந்த ஒன்று உன் கையில் கிடைக்கும் நாளை எதிர்பார்த்து மகிழ்ச்சியோடு காத்திரு. அதை நான் நிச்சயம் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வாழ்வை அமைதியாக்கி நிச்சயம் மாற்றித் தருவேன். உனக்கு தேவையான நிம்மதியையும் நான் தருவேன். உனக்கு தேவையான க எல்லாவற்றையுமே செய்து முடிப்பேன். உன் கர்ம வினைகளை தீர்க்கச் செய்வேன். உன்னை நான் தேர்ந்தெடுத்து வளர்த்த குழந்தை அல்லவா? நீ என்னை வணங்கிக் கொண்டிருக்கும் போது உனக்கு ஏதும் நேராது. நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கான பலன் நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். மீண்டும் சொல்கிறேன், இதை யாரிடமும் சொல்லாமல் ரகசியமாக கேட்டு உனக்குள்ளேயே நீ வைத்துக்கொள்.
உனக்கு நல்ல முறையில் நல்ல மாற்றம் வந்து கொண்டே இருக்கிறது. அதை நீ நிச்சயம் உணர்வாய். உன் வாழ்க்கை உன்னிடம் வந்து சேர்க்கப்படும்.